அவசர அவசரமாக காலையில் சமைக்கலான்னு போகும்போது காயெல்லாம் ஒன்றுமே இல்லாத சமயத்துலேயும் இல்லை டைமே இல்லை சீக்கிரமாக ஏதாவது ச செய்யணும் அப்படிங்கும்போது இந்த தக்காளி தொக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு ஆறு தக்காளி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரே ஒரு பெரிய வெங்காயம் போதும். சின்ன வெங்காயம்னா ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சின்ன வெங்காயம் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி சாப்பரில் போட்டு சாப் பண்ணிக்கிட்டிங்கன்னா சாப்பிட நல்லாயிருக்கும்.
இந்த கடுகு, ஜீரகம், சோம்பு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிங்க இல்லையா, அதோடு இந்த வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா உங்களுக்கு தேவையான மசாலா ஐட்டம்ஸ் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொஞ்சம் மல்லித்தூள் வேணுன்னா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் பூண்டை வந்து இந்த மாதிரி நல்லா இடித்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதங்க விடுங்க. வதங்க விட்டதுக்கப்புறமா அந்த மசாலாலாம் நல்லா பைண்டானதுக்கப்புறமா தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கி விட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான தக்காளி தொக்கு தயார். தக்காளி வந்து மிக்சிலெலாம் போட்டுறாதீங்க. இந்த மாதிரி சாப்பரில் போட்டு ஓரளவு ஒன்று ரெண்டாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மிக்சியில் போட்டு அடித்து ஜூஸ் மாதிரி போட்டிங்கன்னா நல்லா இருக்காது. தக்காளி வந்து ஒன்று ரெண்டாக கட்டாகி வெந்திருந்தால் தான் நல்லாயிருக்கும் இந்த தொக்குக்கு. இப்படி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். சீக்கிரமாக ஈஸியாகவும் செஞ்சிடலாம். Thank you.